வேலைக்கு போகலன்னா அதனால ஏற்படுகின்ற பாதிப்பை நீங்க கணக்கு பண்ண முடியுமா? அதை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு கொடுக்குற சம்பளம் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஆக இந்த பிரச்சனையை பொது சுகாதாரத்துறை பிரச்சனையா பார்க்கணும், அந்த மாதிரி கால்குலேட் பண்ணணும். அடுத்தபடியாக சம வேலைக்கு சம ஊதியம், இது ஒரு பெரிய, இது எல்லாருமே ஒத்துக்கிட்ட ஒரு விஷயம், எல்லா கோர்ட்டு ஒத்துக்கிட்ட விஷயம், சட்டப்படி இருக்கின்ற ஒரு விஷயம். ஆகவே இந்த ஊர்ல நீ வந்து கொசுவை ஒழிச்சேன்னா உனக்கு இவ்வளவு சம்பளம், அந்த ஊர்ல அப்படியே அர்பன்ல ஒரு சம்பளம், ரூரல்ல ஒரு சம்பளம், ஊராட்சியில ஒரு சம்பளம், பேரூராட்சியில ஒரு சம்பளம், இங்க ஒரு ஓனர் அங்க ஒரு ஓனரு. இது இதனால என்ன பிரச்சனை, ஏன் நம்ம இதை வந்து சொல்றோம் அப்படின்னா, இப்ப நான் ஒரு மருத்துவத்துறை அதிகாரியா இருக்கேன், திடீர்னு டெங்கு கேசஸ் அதிகமாகுது, ரிப்போர்ட்டர் யார்கிட்ட கேட்பாங்க? அதிகாரி தான் பார்த்து கேட்பாங்க, ஏன் வந்து டெங்கு கேஸ் அதிகமாயிடுச்சு, நீங்க என்ன பண்ணீங்க, எங்க எங்க தவறு நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவருக்கு கீழே நீங்க இருக்கீங்களா? பேரூராட்சி அந்த ஊராட்சி இந்த ஊராட்சி சேர்மனு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனித்தனியான பாக்கெட் பாக்கெட்டா இருக்கீங்களே ஒழிய நேரடியாக மருத்துவத்துறையின் கீழே நீங்க இருக்கீங்களா? இல்ல. அப்ப வந்து எப்படி வந்து அந்த வேலை வந்து சரியா வரும்? அப்ப ஒரு இது வந்து நோய் சம்பந்தமான ஒரு விஷயம், நோயை கட்டுப்படுத்துற விஷயம், நோய் தடுப்பு சம்பந்தமான ஒரு விஷயம். அப்ப என்ன பண்ணணும்? Director of preventive health D P H அந்த மாதிரி மருத்துவத்துறையின் கீழே வரணும். அப்பதான் அதை என்ன பண்ண முடியும்னா, ஒரு ஊர்ல திடீர்னு அதிகமா போகுதுன்னா அப்ப மேலே இருந்து சென்னையில இருந்து அதை பார்த்து இந்த அதிகமா போகுதுன்னு சொல்லிட்டு மேலே இருந்து கீழே வரைக்கும் ஒரே லைன்ல வேலை செய்யற மாதிரி இருக்கணும். சோ இங்க ஒரு ஆர்டர் ஒருத்தவங்க சொல்லுவாங்க, ஆனா அதை செயல் பண்றது யார் யாரு? ஊராட்சி தலைவர், பேரூராட்சி தலைவர், ஹெல்த் இன்ஸ்பெக்டர் மாறி மாறி இருக்கும் பொழுது அந்த அந்த ஆர்டர் வந்து கரெக்டா எக்ஸிக்யூட் ஆகி பண்ண முடியாது. இந்த மாதிரி நடைமுறை சிக்கல்லாம் இருக்கு. ஏற்கனவே இருந்த முறையை நம்ம வந்து தப்பு சொல்லல, ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நடைமுறை அன்றைய சூழலுக்கு அப்படி பண்ணாங்க, அது அன்னைக்கு போதுமானதா இருந்தது, அன்னைக்கு சரியா இருந்தது. ஆனா இன்னைக்கு வந்து எல்லாமே கம்ப்யூட்டரைஸ் ஆயிடுச்சு, எல்லாமே டிஜிட்டல் ஆயிடுச்சு. இப்ப எல்லாமே வந்து ஒன்று கூட்டி செய்வது வந்து ஒரு எளிமையான காரியம். காலத்துக்கு ஏற்ப, தேவைக்கு ஏற்ப துறைகளில் மாற்றங்கள் தேவைப்படுகிறது. அதுதான் நம்ம சொல்றோம், ஒரு துறை கீழே கொண்டு வாங்க அப்படின்னு. இப்ப முப்பத்தி எட்டாயிரம் பேர் நாற்பதாயிரம் பேர் வேலை செய்யறாங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய எண்ணிக்கை அது? அதுவே பத்தாது. இவ்வளவு எட்டு கோடி பேர் இருக்காங்க தமிழ்நாட்டுல. அப்ப வந்து பொது சுகாதாரத்துறை வலுப்படுத்துவதற்கு நபர்கள் தேவைப்படுகிறார்கள் என்றால் அதை ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்தால் மட்டும்தான் அந்த பணி வந்து சரியா வரும். அது யாருக்கான, யாருக்கு நன்மை பயக்கும்? பொதுமக்களுக்கு தான் நன்மை பயக்கும். அப்ப எப்படி இருந்தாலும் உங்களுக்கு சம்பளம் தான், சரிங்களா? யார் கொடுத்தாலும் சம்பளம் தான், எப்படி இருந்தாலும் சம்பளம் தான். ஆனா இது ஏன் அதை ஒழுங்குபடுத்தணும், ஏன் அதை சீராக்கணும்னு சொல்லும் பொழுது பல்வேறு பொதுத்துறை சார்ந்த விஷயங்கள், பொதுமக்கள் சார்ந்த விஷயங்கள், நோய் தடுப்பு சார்ந்த விஷயங்கள், மலேரியா தடுப்பு விஷயங்கள், டெங்கு தடுப்பு விஷயங்கள் நம்ம அதுல இருக்குங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில நம்ம சொல்றோம். நம்ம சொல்றது எல்லாமே சுயநலம் மட்டும் கிடையாது, இதுல பொதுநலமும் இருக்கின்றது அப்படிங்கிறத அடிப்படையில நம்ம பார்க்க வேண்டும். சோ அடுத்த விஷயமாக ஏற்கனவே ஒரு கூட்டம், உள்ளரங்கு கூட்டம் நடந்தது. முதல் முட்டை முதல் கட்டமாக நான் வந்து உங்களை நான் அங்க சந்திச்சேன். அதுல பலர் வந்து பெண்களா இருக்கீங்க. ஆயிரக்கணக்கானவர் வந்து முப்பத்தெட்டாயிரத்துல பெரும்பாலானோர் பெண்களா இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப வருத்தமான வேதனையான விஷயம். மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு செல்லணும்னு சொல்லி தமிழ்நாடு மருத்துவத்துறை பணியாளர் கூட்டமைப்போட செயலாளரா நான் சொல்லணும்னு விஷயம் என்ன அப்படின்னா, பெண்களுக்கான பணியிடத்துல பாதுகாப்பு. ஒரு வேலைக்கு பெண்கள் போகணும், பெண்களுக்கு உரிமை தொகை கொடுக்கின்ற மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பெண்களுடைய வீட்டுல இருக்கிறவங்களை கூட அது வந்து அது ஒரு உரிமையா நம்ம பார்க்கணும், அவங்களுக்கு ஒரு உதவித்தொகையா இருக்கக்கூடாது என்ற அளவுக்கு கவனிக்கின்ற ஒரு முதல்வர் நமக்கு இருக்கிறார்கள் என்பது உண்மையிலேயே பெருமையான விஷயம். இதெல்லாம் நம்ம கேட்காமலே அவர் செய்கிறாருங்கிறது அதை விட பெருமையான விஷயம். ஒரு உதவித்தொகையின் பேர் வச்சுட்டு அதை எங்களுக்கு ஏங்க இப்ப வச்சிருக்கீங்கன்னு சொல்லி எல்லாம் மாற்றப்படவில்லை. அது ஏற்கனவே வரும்போதே அப்படி வருகிறது. ஆனா இப்பொழுது நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, ஒரு டியூட்டி டைம் சொல்றீங்க, இந்த டைம்ல இந்த டைம், அந்த டைம்ல இருந்து அந்த டைமுக்கு வந்தா தானே எங்க வீட்டுல வேலைக்கு அனுப்புவாங்க. வீட்டுல வேலைக்கு அனுப்புறவங்க யார் அனுப்பணும்? ஒரு பெண் வந்து வேலைக்கு வரணும்னா யா- ஒரு குடும்பமே சப்போர்ட் பண்ணணும். அவங்க வீட்டுக்காரர் போயிட்டு வாமா அப்படின்னு சொல்லணும், மாமியார் போயிட்டு வாமான்னு சொல்லணும், நீ போயிட்டு வாமா உன் பிள்ளைய நான் பாத்துக்கிறேன் நாத்தனார் சொல்லணும். அப்படி போயிட்டு வரும்போது அவ எட்டு மணில இருந்து அஞ்சு மணி வரைக்கும் வேலைன்னா அஞ்சு மணிக்கு முடிச்சுட்டு வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரணும். நீ திடீர்னு ஏழு மணிக்கு வா, நைட் எட்டு மணிக்கு வா, இப்ப மீட்டிங் வா, ரிப்போர்ட் கொடு என்று அலைகழிக்கப்படுவது கூடாது. அதுதான் நாங்க வந்து திருப்பி திருப்பி சொல்றோம். இது நிச்சயமாக பெண்களுக்கு எதிராமை. அதுக்கு அடுத்த விஷயம், ரொம்ப வருத்தமான விஷயம், எந்த கட்சியா இருந்தாலும் சரி, ஒரு வட்ட செயலாளர், மாவட்ட செயலாளர், சேர்மனா இருக்கிறவர், நகராட்சி தலைவரா இருக்கிறவர், இங்க பாரு, நாங்க தான் உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறோம், எங்க பணம் தான், நீ ஏன்